வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது லக்னத்திற்கு 12ஆம் பாவகம். பொதுவாகவே 6, 8, 12 பாவங்கள் நம்மளுக்கு விரயத்தை தரும், கடனை தரும், நோயை தரும், மருத்துவ செலவுகளை தரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது ஜோதிடத்தோடைய விதி. இப்போது இந்த 12ஆம் பாவகத்தில் எந்தெந்த கிரகங்கள் இருந்தது அப்படின்னாக்கா என்னென்ன பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி பொது பலனாக பார்க்கலாம். இந்த பலன்கள் எப்போ நம்மளுக்கு நடைமுறைக்கு வரும் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம பார்க்கலாம். ஏன்னா மருத்துவ செலவை குறிக்கக்கூடியதும் இந்த 12ஆம் பாவகம் அப்படிங்கிறது ஒரு விரயத்தை தரக்கூடிய பாவகமாக இருக்கிறதுனால எந்தெந்த கிரகங்கள் நம்மளுடைய லக்கணத்துக்கு 12ல் இருந்தால் விரயங்களை தரும், எந்த மாதிரி விரயங்களை தரும் அப்படிங்கிறத பற்றி பொது பலனாக இப்போ பார்க்கலாம். இப்போது நம்மளுடைய லக்கணத்திற்கு 12ஆம் பாவகத்தில் சூரியன் இருந்தாங்க அப்படின்னாக்கா தந்தைக்கு ஏதோ ஒரு வகையில் கண்டத்தை உண்டு பண்ணிடுவார். தந்தைக்கும் நம்மளுக்கும் ஒரு விரோதத்தை உண்டு பண்ணிடும். ஆண் குழந்தை பிறக்கிறத இந்த 12ஆம் இடத்து சூரியன் வந்து கட்டாயம் குறைப்பாங்க. இதுவே துலாம் லக்கணமாக அமைஞ்சதுன்னு வச்சுக்கங்களேன், 100 வயசு வரைக்கும் வாழலாம். இந்த 12ஆம் இட சூரியன் ஒருத்தரை ஏழையாக்குறதும் உலக வாழ்க்கையில் செல்வம் செழிப்பு இல்லாமல் செய்கிறதும் இவங்களுடைய தன்மை. புத்திர சந்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு, அதாவது அடுத்த பிறவி அப்படிங்கிறது இல்லாமல் போகும். கண் சம்பந்தப்பட்ட வகையில் நம்மளுக்கு பார்வைகள் மங்கலாம், கை கால்கள் போன்ற, அதாவது நீளமான உறுப்புகள் இருக்கு இல்லையா, கைப்பகுதி கால் பகுதி, இதெல்லாம் நம்மளுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் ஒரு ஊனம் அல்லது தடைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு அந்த இடத்துக்கு சரியான வளர்ச்சி இல்லாமல் போகும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் தோல்விகளை தளவு வைக்கும், தோல்விகளை நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துரும். சிலருக்கு விதவைகளுடைய நட்பு ஏற்படும். கண் சம்பந்தப்பட்ட கண் பார்வை நமக்கு பாதிக்கும்னு சொன்னோம் இல்லையா, இதில் கண்ணில் நீர் வடிகிறது, இந்த மறுபிறவி, பிதிர்யோக பிராப்தம், இது மூலிமா நம்மளுக்கு உண்டாகும். சூரியன் சந்திரன் செவ்வாய் சேர்க்கை இருந்தது அப்படின்னா இவங்க கூட இந்த பிறவியிலேயே வாய் பேச முடியாமல் பிறக்காங்க இல்லையா, இவங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு நம்மளுக்கு அதிகம். அதே சமயத்தில் தந்தைக்கும் மகனுக்கும் திருமண விஷயத்தில் ஒரு வாக்குவாதம் உண்டு. தான் விரும்பிய பெண்ணை தான் இவர் மணப்பார். அதுக்கு தந்தை ஆப்போசிட்டாக எதிர்ப்பு தெரிவிப்பார். மற்றவங்க வந்து நம்மளுக்கு ஒரு பழிக்கும்படியான சூழ்நிலை உருவாயிரும் அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் இந்த ஜாதகர் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. இதுவே இந்த சூரியன் ஒரு சாதகமான நட்சத்திரத்தில் இருந்துன்னு வச்சுங்களேன், எப்படின்னாக்கா இதுக்கு எதிரடை நட்சத்திரம்னு சொல்லி ஒன்று வரும். இந்த நட்சத்திரத்தில் லக்னம் இல்லைன்னா சந்திரன் தசாபுத்திநாதன் இருந்தது அப்படின்னாக்கா இந்த மேற்கூறி சொல்லப்பட்ட சுப பலன்கள் இந்த மாதிரி பலன்கள் மாறி எதிரியான பலன்கள் இருக்கும். தீய பலன்கள் வந்து கட்டாயம் உங்களுக்கு செயல்படாது. அதுவே சூரியன் நின்ன நட்சத்திரத்தில் சாதகமான நட்சத்திரத்தில் லக்னமும் சந்திரனும் தசாபுத்தி நடக்கக்கூடிய கிரகமும் இருந்தது அப்படின்னாக்கா சுப பலன்கள் பலப்பட்டு சிறப்பு தரும். அதே சமயத்தில் தீய பலன்களும் நம்மளுக்கு பலப்பட்டு போயிடும். அப்போது பொதுவாகவே சூரியன் 12ல் நிற்கிறது நம்மளோட வாழ்க்கைக்கு உகந்தமானது அல்ல அப்படின்னு சொல்லலாம். இந்த மேற்கூறி சொல்லப்பட்ட நம்ம இல்லை எல்லா பலன்களும் சூரியனோட தசாபுத்தி அந்த காலங்களில் மட்டும்தான் நடைமுறைக்கு வரும். சரி, இப்போது 12ல் சந்திரன் இருந்தால் என்ன பண்ணுவாங்க? ராசியே 12ல் அமைஞ்சிருது அப்படின்னாக்கா பசு, நம்ம கன்றுகள், கால்நடைகள் இது மாதிரி வாங்கி வளர்த்தலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அது வந்து நிலச்சி நிற்கிறது இல்லை. பூர்வீக சொத்தில் பெரும் பகுதி நம்மளுக்கு அழிஞ்சிரும். சொந்த முயற்சியில் இவங்க வந்து சம்பாதிப்பாங்க. சிறிய விஷயங்களுக்கு கூட பல இடையூறுகளை தாண்டி கடைசியில் வந்து இவங்க வெற்றி பெறக்கூடிய நிலைமை நம்மளுக்கு ஏற்படும். ஒரு சிலருக்கு உடம்பு சரியில்லாமல் ஒரு நோயுள்ள மனைவியினால் பெரும் பணம் செலவாகும். நேர்முக மறைமுக எதிர்ப்புகள் எப்போதுமே இவங்களுக்கு உள்ள வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். வாழ்க்கையோட பிற்பகுதியில் வேணால் ஒரு புண்ணிய ஸ்தலங்களுக்கு போகிறது, ஒரு யாத்திரை போகிறது, இதெல்லாம் இவங்களுக்கு உண்டாகும். இந்த சந்திரன் சூரியன் கூட சேர்ந்துருந்துன்னு வச்சுக்கங்களேன், இதில் தான் நம்மளுக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை நம்மளுக்கு ஏற்படுறது. இவர்கள் எந்த ஒரு முயற்சியிலும் காலதாமதமாகி போயிடும். ஏதாவது ஒரு உறுப்புகளில், உடல் உறுப்புகளில் சில பாதிப்புகள் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சு போயிடும். சரியான ஒரு போதிய மகிழ்ச்சி இல்லாமல் நம்மளுக்கு இவங்க இருப்பாங்க. பலகீனமான உடல், அதே சமயத்தில் மனமும் ஒரு தெம்பு இருக்காது, ஒரு ஃபோர்ஸ் இருக்காது மனசுக்கு. எப்பவுமே இவங்களை பார்த்தீங்க அப்படின்னாக்கா தனிமையை விரும்புவாங்க. அந்த தனிமை விரும்பக்கூடியவங்க இவங்களுக்கு இந்த 12ல் சந்திரன் இருக்கிறவங்க நம்மளுக்கு அந்த மாதிரி தனிமையை விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. அந்த தனிமையாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இவங்க யோசிக்கிறது என்னவாக இருக்கும் அப்படின்னாக்கா, ஒருத்தர் நம்மளுக்கு ஏதாவது துரோகம் பண்ணிட்டா பழிக்கு பழி வாங்கக்கூடிய எண்ணம் இவங்களுக்கு வந்துடும்.
கொடுக்கல் வாங்கல்ல சிறு சிறு சங்கடங்கள் இவங்களுக்கு தோன்றிக்கிட்டே இருக்கும். சின்ன விஷயத்தை கூட பெருசுப்படுத்தி பேசக்கூடிய தன்மை இவங்களுக்கு உண்டு. இதனால் இவங்களுடைய நண்பர்கள் இவங்க ஆப்போசிட்டாக மாறிக்குவாங்க, பகைவர் ஆயிவாங்க. சின்ன வயசுலேயே சில கன்றங்கள் தோன்றி இவங்களுக்கு மறையும். மற்றவங்களுடைய உதவிகள் இல்லாமல் இவங்களே கஷ்டப்பட்டு மேலே வருவாங்க. பின்னாடி வயதில் ஒரு நல்ல விருத்தி அடையலாம். இப்போ சூரியனுக்கு சொன்ன மாதிரி இந்த சூரியன் சந்திரன் செவ்வாய் சேர்க்கை இருக்குது இல்லைங்களா? அதே போல் சந்திரன் 12ஆம் இடத்துல நின்று சூரியனும் சந்திரனும் செவ்வாய் கூட சேர்க்கை அப்படின்னா பிறவியில் வாய் பேச முடியாத தன்மையை இவங்களுக்கு வரும். இல்லைன்னா இவங்களோட தசாபுத்தி காலங்களில் கொடுத்துரும். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு சென்றாங்கன்னு வச்சுக்கங்களேன், வெளிநாடு போயிட்டு மிக பிரபலம் அடைவாங்க. பணம் காசு நிறைய வந்து சேர்ந்துடும். அதே சமயத்தில் பெண்களால் பழி சொல்லும் அபவாதமும் ஏற்பட்டு போயிடும். உறவினர்கள் இவங்க கூட இருந்தும் எந்தவித நன்மையும் இவங்களுக்கு கிடைக்காது. ஒரு சிலர் தேசாந்திரியாக இருக்காங்க இல்லையா, அதாவது ஊர் ஊராக சுற்றிக்கிட்டே இருக்கிறது, இப்படி இருப்பாங்க. இந்த மாதிரி சந்திரன் நம்மளுக்கு 12ல் அமைஞ்சது அப்படின்னா சில சங்கடங்களை கொடுக்கக்கூடியதாகவே நம்மளுக்கு இருக்கும். இந்த சொல்லப்பட்ட பலன் எப்போ வரும் அப்படின்னா அந்த சந்திரனுடைய தசாபுத்தி அந்த காலங்களில் மட்டும்தான் நடக்கும். மற்ற காலங்களில், மற்ற கிரகங்களோட தசாபுத்தி காலங்களில் நடக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. சரி, சந்திரனோட, அதாவது சந்திரன் இப்போ 12ஆம் இடத்துல இருந்ததை பார்த்தோம். லக்னத்துக்கு 12ல் செவ்வாய் இருந்ததுன்னா, செவ்வாய் பகவான் இவங்களுடைய பார்வை பார்த்தீங்கன்னா ஒரு வசீகரிக்கமான பார்வை இருக்கும். ஒரு கோல் சொல்கிறது, பம்பு சண்டைக்கு போகிறது. ஏன்னா செவ்வாய் வந்து ஒரு போராட்ட கிரகம் இல்லையா, ரத்த சம்மந்தப்பட்ட கிரகம், ஸ்பீடு அதிகமாக இருக்கும். எப்போ இப்படி இருக்கிறவங்களுக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு எப்பவுமே செல்வம் பின்னாடி இவங்களுக்கு பேக்ரவுண்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆயில் முழுவதும் உட்கார்ந்து சாப்பிடலாம். ஆனால் இந்த செவ்வாய்க்கு குருவோட பார்வை இல்லாமல் இருந்ததுன்னு வச்சுக்கங்களேன், பல கஷ்டங்களுக்கு ஆளாகலாம். சிறு சிறு காரியங்களுக்கும் பெரிய முயற்சி இவங்களுக்கு தேவைப்படும். இவங்க எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் முதல்ல தோல்வியை பார்த்ததுக்கப்புறம் தான் பின்னாடி வெற்றியை வந்து பார்க்க முடியும். இந்த செவ்வாயோட சூரியன் சேர்க்கை பெற்றிருந்துன்னு வச்சுக்கோங்க, ஒரு பார்ட்னர்ஷிப் தொழில் செய்கிறாங்க அப்படின்னாக்கா அங்கே ஏதோ ஒரு நம்ம மேலே பழி போட்டு அந்த தொழிலேருந்து இவங்க வந்து விலக்கப்படுவாங்க. இல்லைன்னா இவரே தானாவது வெளியே வந்துடுவார். மனைவி மூலியமாக தொல்லை, குடும்ப நிலை ஒரு நிலையில் நம்மளுக்கு இருக்காது. பூர்வீக சொத்து இவங்களுக்கு நிலைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா அவர் தந்தை காலத்திலேயே வந்து விரயம் பண்ணக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு.
இவங்க வந்து சனி கூட சேர்ந்துன்னு வச்சுக்கோங்க, கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை நம்மளுக்கு வரும். எதிர்பாராத வறுமை வந்தடையும் அப்படின்னு சொல்லலாம். கடினமான உடல் அமைப்புடைய இவங்க முற்படும் காரியங்கள் ஆரம்பத்திலேயே வந்து நிற்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் தேவையில்லாத நட்பால் அதிகமான குற்றங்களை இவங்க வந்து சுமக்க வேண்டியது இருக்கும். நல்லதே செஞ்சாலும் கூட அதிக பாதகம்தான் இவங்ககிட்ட வந்து சேரும். எல்லா விஷயங்கள்லையும் இவங்க வந்து கவனமாக செயல்படக்கூடியது நல்லது. கைப்பொருளை பிறருக்கு தர இவங்களுக்கு வந்து கொஞ்சம் மனசு வராது. ஞாபகம் மறதி மூலியமாக சில விரயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. நல்ல உழைப்பாளி, பணத்தை நல்லா செலவு பண்ணுவாங்க. ஒரு குறிப்பிட்ட 6, 8 தசாபுத்தி காலங்களில் ஒரு ஆப்ரேஷன் நடக்கலாம். இவங்க எப்போவுமே பிரயாணம் பண்ணி தொழில் வியாபாரம் பண்ணக்கூடிய உத்தியோகமாக இவங்களுக்கு அமையக்கூடியது உண்டு. இந்த துஷ்ட மிருகங்கள்னு சொல்லுவோம் இல்லையா, மிருகங்களாலே இவங்களுக்கு வந்து ஆபத்து நேரக்கூடிய கண்டிஷனும் நம்மளுக்கு உண்டு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய கவலைகள் வந்து இறுதி வரைக்கும் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். மெயினாக படுக்கை அறை தகராறுகள் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். உடல் சம்பந்தப்பட்ட உடல் உறவில் கலக்கம் ஏற்படும். பயம், ஒரு பிடிப்பற்ற நிலைமை ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பயம் அந்த இடத்துக்கு இருக்கும். இப்போது இந்த மாதிரி ஒரு சில தீய பலன்கள் நம்மளுக்கு செவ்வாய் தசா புத்தி காலங்கள் அந்தரங்களில் மட்டும்தான் நம்மளுக்கு நடைமுறைக்கு வரும். இப்போது லக்கணத்துக்கு 12ல் புதன் பகவான் இருந்தார். புதன் புத்திக்கு சொந்தமான ஆள்னு உங்களுக்கு தெரியும். இந்த புதன் 12ஆம் இடத்துல இருந்ததுன்னா புத்திர பாக்கியம் குறைவாக இருக்கும். உறவினர்கள், நண்பர்கள் உதவி இவங்களுக்கு எப்பவுமே இருக்காது. கஷ்டப்பட்டு தானே எல்லாம் வந்து இவங்க செஞ்சுக்குவாங்க. சுய சம்பாதனை மூலம் திருமணம் செஞ்சுக்கணும் அப்படிங்கிறது இவங்களுடைய நிலை. அது நாம் சம்பாரித்து நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாங்கிற நிலைமைக்கு இவங்க வருவாங்க. மற்றவங்க உதவி வாங்குறது இவங்களுக்கு பிடிக்காது. சம்பாதிக்கிற அளவுக்கு அதே போல் செலவும் செஞ்சுருவாங்க. இது வந்து தாய்க்கு ஆகாத இடம்னு சொல்லலாம். ஒரு சில இடங்களில் பொய் பேச வேண்டிய சூழ்நிலை வந்துடும். மது மங்கை விஷயத்தில் பொருள்களை இவங்க வந்து வீணாக்குவாங்க. சிலருக்கு எதிர்பாராத சொத்துக்கள் வந்து அடையும். நல்ல பலன்கள் குறைஞ்சு வேண்டிய, அதாவது நம்மளுக்கு வேண்டியவங்களுக்கே இவங்க வந்து தீயது செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு இவங்க தள்ளப்படுவாங்கன்னு சொல்லலாம். இப்போ யாரும் தவறுன்னு சொல்லிட முடியாது. கிரகங்களுடைய கதிர்வீச்சு நம்ம மேலே படும்போது அந்த மாதிரி இவங்க செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு இவங்க ஆளாக்குவாங்க. இறுதி காலம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கணும். ஏன்னா நரம்பு மண்டலங்கள் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு, ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, தோல் சம்மந்தப்பட்ட நோய், விக்கல், வாந்தி, இந்த மாதிரி ரோகங்கள் உடம்புக்குள்ளே வரக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டாகும். இறுதி காலம் ஒரு ஒரு உடல்நிலையில் கோளாறுகள் வரக்கூடிய சங்கடங்கள் வர, அதாவது சரி பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையை அந்த மருத்துவ ரீதியாக சரி பண்ணக்கூடிய வாய்ப்பை இவங்களுக்கு கொடுத்துரும். இவங்க ஒரு நல்ல கல்விமானாக இருப்பாங்க.
எந்த விஷயமும் இவங்ககிட்ட இருந்து வாங்கிட முடியாது. மறைத்து பேசுகிறதுல இவங்க மிகப்பெரிய வல்லவர். அதே போல் மறைமுக எதிரிகளும் இவங்களுக்கு உண்டு. இவங்களை எதிலையும் எளிதில் திருப்திப்படுத்த முடியாது. ஏதோ ஒரு டவுட் இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் சின்ன வயசில் தாய்க்கு ஒரு கண்டம் வரும். அதில் ஆயுள் பிரியக்கூடிய வாய்ப்பு இல்லை, இருந்தாலும் ஒரு கண்டம் வந்து விலகும் அப்படின்னு சொல்லலாம். இந்த புதன் 12ல் நிற்கக்கூடிய ஜாதகர் புதனுடைய தசாபுத்தி காலங்கள், புதனுடைய தசாபுத்தி நம்மளுக்கு அது 17 வருஷம் நடக்கும் இல்லைங்களா, அந்த தசாபுத்தி காலங்களில் மட்டும்தான் நடைமுறைக்கு நம்மளுக்கு வரும். சரி, இப்போது பணத்தை கொடுக்கக்கூடிய குரு, தனத்தை கொடுக்கக்கூடிய குரு 12ஆம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும் அந்த ஜாதகருக்கு அப்படின்னா, வீண் பயங்கள், ஆடம்பரமான செலவுகள் அதிகமாக ஆகும். எந்த ஒரு பொருளையும் கிடைச்சா தக்க வச்சுக்க முடியாமல் பறிகொடுக்க வேண்டிய சூழ்நிலை. உண்மையான நண்பர்களை இவங்க இழப்பாங்கன்னு சொல்லலாம். இதில் குரு வந்து பகையான இடத்துலையோ நீச்சம் அடைஞ்சோ இருந்துட்டாக்க ஒரு மனைவி கூட நம்மளுக்கு துரோகம் பண்ணக்கூடிய வாய்ப்பு நமக்கு உண்டு. இது எல்லாத்துக்கும் நடத்துறாது. ஒரு சில ஜாதகத்துடைய அந்த சுக்கிரனும் கெட்டு போயிருந்தா, ராகு கூட சேர்ந்துருந்தா இந்த மாதிரி சூழ்நிலைகள் நம்மளுக்கு ஏற்பட்டுடலாம். வாழ்க்கையில் பெரும் பகுதி இவங்க வந்து வெளியிடங்களில் வாசம் பண்ணுவாங்க. இறுதியில் பிறந்த இடத்துக்கு இவங்க திரும்பி வருவாங்க. அந்த சமயத்தில் தான் மனைவி சொல்லுக்கு அடங்கி நடக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. குடும்பத்தோடைய பொறுப்புகள் அனைத்தும் மனைவியை ஏற்றுக்குவாங்க. இவர் சம்பாதிச்சு கொடுக்கறதோடு சரி. சகோதரர்கள் மூலியமாக சில பயங்கள் ஏற்படும். பெண்கள் மூலியமாக ஏதாவது குற்ற சும நம்ம மேலே படுத்தப்படலாம். குற்றம் சுமத்திடுவாங்க நம்ம மேலே, வீண் பழி போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. இப்போது இவங்களுடைய ஜாதகத்துக்கு அந்த 12ல் குரு இருந்தது அப்படின்னாக்கா இந்த பிரம்மலோக பிராப்தின்னு சொல்லுவாங்க. அதான் மறுபிறவி உண்டு இவங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். ஜோதிட விதியில் இப்படி சொல்லப்பட்டிருக்கு. இவங்களுடைய அதிக பேச்சில் இந்த துவேஷம், புத்திரஹீனம் அடைதலை, சோம்பல், அடிமை தொழில் செஞ்சிட்டு இருக்கிறது, பாவ செய்கையை நம்மளுக்கு செய்கிறது, இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளுக்கு அதில் வந்துடணும். அந்த குரு 12ல் மறைஞ்ச தன்னுடைய தசாபுத்தி காலங்களில் இளமையில் சகல போகம் அனுபவித்து முதுமையில் மிகப்பெரிய ஞானியாகுவாங்க. பக்தி, ஞானம், கல்வி இந்த கேள்வியில் சிறந்து விளங்குவாங்கன்னு சொல்லலாம். பின்னாடி இவங்க எல்லாத்தையும் அனுபவித்து முடிச்சுட்டு தாம் பட்ட அனுபவங்களை மற்றவங்களுக்கு சொல்லக்கூடிய தன்மை உண்டு. சிற்றின்ப வேக்கை மிகுந்து இருக்குன்னு சொல்லலாம். பகைவர்கள் இவங்களை பார்த்தா பயப்படுவாங்க.
பழங்கள் சாப்பிட்றது, இந்த பல வகையில் இவங்களுக்கு வந்து பிரியம் அதிகமாக இருக்கும். மத சாரப்படி இவங்களுக்கு வந்து திருமணம் நடக்கிறது கொஞ்சம் கஷ்டம். தாராளமாக செலவு செய்வாங்க. தன் நண்பர்களை நம்பி இவர் வந்து மோசம் போகக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. இளமையில் நாஸ்திகராகவும் முதுமையில் ஞானியாகவும் பக்தி ஞானம் கல்வி கேள்விகளில் இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் முடியாது. இவங்க கேட்டால் எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லுவாங்க. பக்தியிலும் சரி, ஞானத்திலையும் சரி, கல்வியிலையும் சரி. சிற்றின்ப வேட்கை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வைதிக முறைப்படி திருமணம் நடக்கிறது கொஞ்சம் கஷ்டம். எதையும் ஜாதகர் அனுபவிப்பது மிக மிக குறைவாகவே இருக்கும். இந்த பலன்கள் 12ல் குரு நம்மளுக்கு நிற்கிறது அப்படின்னாக்கா இந்த பலன்கள் வந்து குருவுடைய தசாபுத்தி காலங்களில் மட்டும் நடைமுறைக்கு நம்மளுக்கு வரும். சரி, 12ல் சுக்கிரன் அமைஞ்சிருந்தார்னு வச்சுங்களேன், எப்படி இருப்பார்? மனைவி சம்மந்தப்பட்ட கிரகம், அதே சமயத்தில் பெண் சம்மந்தப்பட்ட கிரகம் இது கூட எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா பெண் பித்தராக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. வாழ்க்கை ஒரு நிலையில் இருக்காது. எல்லோராலும் வெறுக்கப்படக்கூடிய சூழ்நிலைக்கு நம்மளுக்கு உண்டாக்கிரும். துன்பங்களும் கஷ்டங்களும் வாட்டி வதைக்கக்கூடிய சூழ்நிலையை நம்மளுக்கு உருவாக்கிரும். அதே சமயத்தில் இவங்க தெய்வ பக்தி மிக்கவராக இருப்பாங்க. இதனால் ஓரளவுக்கு மனம் வந்து அமைதி அடையும். இவங்களுடைய 5 வயசில் ஒரு பெரிய ஒரு கண்டம் இருக்குண்டு. அதிலிருந்து தப்பிச்சு இவங்க வெளியே வருவாங்க. அதை பின்னாடி வளர வளர பெண் மூலியமாக பொருள் சேரும். பெண் மூலியமாக சுக வாழ்வு சுக போகம் இவங்களுக்கு கட்டாயம் உண்டு. அதே சமயத்தில் நம்மளை வாங்கி வைக்கிற வீடு, பொருள் இது எல்லாமே நம்மளுக்கு நாசமடையக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. தாய் மரணம் அடையக்கூடிய தன்மை நம்மளுக்கு உண்டு அந்த தசாபுத்தி காலங்களில். தனத்தை பாதுகாத்துறதும் நம்முடைய கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு பயப்பட வேண்டிய சூழ்நிலையை நம்மளுக்கு ஏற்படுத்துகிறோம். இந்த சுக்கிரனை பாவகிரகங்கள் ஏதாவது பார்த்ததுன்னு வச்சுங்களேன், மனைவியால் துர்பாக்கியம் உண்டாகும். இதில் ஒரு சில ஜாதகங்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாக இருக்காங்க. ஆனால் சாதாரணமாக பார்த்தா எளிமையாக தோணும். இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா மிகப்பெரிய கோடீஸ்வரர் சாதாரணமாக ஒரு வேட்டி துண்டு கட்டிக்கிட்டு சாதாரண ஒரு வண்டியில் வருவார். இந்த கஞ்சன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்பு ஒரு சில ஜாதகத்துக்கு உண்டு. தீயவர்களை மிகவும் இவங்க நேசிப்பாங்க. மிக சாதுர்த்தியமான சமார்த்தியசாலி. மற்ற பெண்களுடைய சேர்ந்து பழகிறத மகிழ்றதுல இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். எளிய கல்வியிலே படிச்சிருந்தாலும் மேதை போல நடந்துக்குவாங்க. ஆடம்பரமான வாழ்வு அமையும், வசதியான வாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. இவருக்கு காலம் கடந்தே திருமணம் நடக்கும் இந்த மாதிரி ஜாதகருக்கு. அதை 12ல் சுக்கிரன் அமைஞ்ச ஜாதகருக்கு.
ஆனாலும் அந்த திருமணம் வந்து இவங்களுக்கு நன்மை தரும். பெண்களுக்கு எதுவும் இவங்க செய்யக்கூடிய மனோபக்குவத்தில் இருப்பாங்க. பெண்கள் போய் உதவி கேட்டால் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. உல்லாச அலைகளுக்கு பணத்தை வாரி அடிக்கிறது, ரகசியமான போக வாழ்க்கையை அமைச்சிக்கிறது, இவங்க எல்லாம் 12ல் சுக்கிரன் இருக்கக்கூடிய ஜாதகராக இருப்பாங்க. இந்த 12ஆம் இட சுக்கிரன் அப்படிங்கிறது நடைமுறைக்கு எப்போ வரும்னா அவங்களுடைய தசா புத்தி காலங்களில் மட்டும்தான் வரும். சரி, இப்போது 12ல் சனி இருந்தால் என்ன பண்ணுவார்? 12ல் சனி அப்படிங்கிறது எதிரிகளை வெல்லக்கூடிய மிகப்பெரிய சக்தி இவருக்கு கிடைக்கும். இவரோட பார்வையே மிக கொடூரமாக இருக்கும். சம்பாதிக்கிற பெரும் பகுதி பணம் இவங்களுடைய வைத்திய செலவுக்கே சரியாக போயிடும். குரு பார்வை இருந்துருச்சு அப்படின்னா இவர் மிகப்பெரிய கெட்டிக்காரர். ஆனால் அதே சமயத்தில் ஏகதேசம் எல்லாருமே இவரை கூடிய வெறுக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. ஏதாவது உடம்புல நோய் வந்து வறுமை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த மாதிரி நம்மளுக்கு உண்டாயிரும். பொதுவாக சுமாராக ஒரு 67 இருந்து 69 வயசுக்குள்ள ஒரு கண்டம் இவங்களுக்கு உண்டு. அதே சமயத்தில் மனைவிக்கு இவங்களால் தோஷம் உண்டு. நல்லோர்களால் இவங்க வந்து அவமானம், நல்லோர்களை அவமதித்தால் உண்டான பிரச்சனை இவங்களுக்கு பார்க்க வேண்டியது வரும். திருடர்கள் இவங்க வீட்டில் பூந்துருவாங்க, நெருப்பு ஏதாவது பிடிச்சிடும், கவர்மெண்ட் ஆளு மூலிமா பயம் ஏற்படும். இந்த மாதிரி பல துன்பங்களை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை சனி 12ஆம் இடத்துல மறைகிறதுனால. அதே சமயத்தில் இவங்க கொஞ்சம் முன்கோபி, ஜெயிலுக்கு போகிறதுக்குள்ள தயங்கவே மாட்டாங்க. அதே சமயத்தில் கொஞ்சம் தன்னம்பிக்கை இவங்க குறைஞ்சவராக காணப்படலாம். இந்த சனியோடைய தாக்கம் எப்படி இருக்கும், எப்போ இருக்கும் அப்படின்னு சொன்னால் இவங்களுடைய தசாபுத்தி காலங்கள் இருக்கும். மற்ற கிரகங்களுடைய அமைப்புக்கு சில மாறுபட்டு அமையக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. சரி, 12ல் ராகு இருந்துட்டார் அப்படின்னா இது கஷ்டம். வாழ்க்கை ஒரு போராட்டமாகவே இருக்கும். மேலே போகிறதும் கீழே இறங்குறதும், பணத்தை பற்றி எந்த வகையிலும் நம்ம கவலைப்பட முடியாத இருக்கிறது. பணம் வரும், ஆனால் அதே சமயத்தில் போகும், கோடிக்கணக்கில் வரும், கோடிக்கணக்கில் போகும். ஆனால் இவருக்கு பார்த்திங்கன்னா கடைசி நேரத்தில் யாராவது வந்து உதவி பண்ணிடுவாங்க. ராகுக்கு இது ஒரு வேடிக்கையான இடம்னு சொல்லலாம். 12ஆம் இடம். கணவனுக்கு முன்னாடி மனைவிக்கு மரணம் உண்டு அப்படின்னு சொல்ல ஜோதிட சாஸ்திரம். பெரிய செலவாளி, கெட்ட காரியங்களுக்கு பணத்தை கண்டபடி செலவு பண்ணுவார். நீர், சர்ப்பம் இவங்க மூலிமா இவங்களுக்கு கண்டம் உண்டு. உடம்புல கட்டி, கொப்பளம், நீரிழிவு, இந்த சிறுநீர் பிரச்சனை, இது சம்பந்தமான நோயால் இவங்க வந்து பாதிக்கப்படலாம். கண் பார்வை குறிப்பிட்ட காலத்தில் கொஞ்சம் டல்லாகும். அதாவது போதைப் பொருளுக்கு இவங்க அடிமை ஆகுவாங்க. மதுவுக்கு அடிமையாகுவான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அடிமையாகுவாங்க. பூர்வீக சொத்து இவங்க அனுபவிக்க உண்டான யோகம் இல்லை. திருமணத்து மூலியமாக ஒரு நன்மை இவங்களுக்கு கிடைக்கும். ராகு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால.
அதாவது எப்போவுமே கண்டத்திற்கு ஒப்பான நிகழ்ச்சி ஏற்படும். இவர் இறந்துட்டாரியா அப்படின்னு சொல்லுவாங்க, உயிர் பழிச்சு வந்துடுவார். இறுதி காலம், பின்னாடி காலம் அப்படிங்கிறதுல சில நோய் நொடிகள் உடம்புல நம்மளுக்கு ஏற்படலாம். மனநோய், வீடு, தனதானிய நாசம் இவங்களுக்கு வரக்கூடிய இடையில அந்த தசாப்தி காலங்களில் வரக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. இவங்களுக்கு புத்திரர்கள் குறைந்திருந்தாலும் பேர பேத்திக்கு ஏராளமாக இருப்பாங்க. எதையும் மனம் விட்டு பேசிடுவார். மத்திய வயதில் நல்ல நிலையை இவங்க அடையலாம். சிலருக்கு பிறவியிலேயே உடல் ஊனம் இருக்கும், நீர்கண்டம், விஷகண்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இவங்களுக்கு உண்டு. அதே சமயத்தில் இந்த ரகசியமான வருவாயின்னு சொல்கிறோம் இல்லையா, இவருடைய செய்கை இவங்களுக்கு ஏதோ ஒரு தீங்காக முடிஞ்சு போயிடும். தேவையில்லாத போய் இவராக மாட்டிக்குவார். கால் பகுதியில் ஏதோ ஒரு வகையில் கொஞ்சம் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. இந்த ராகு 12ஆம் இடத்துல நிற்கிறது தன்னோட தசாபுத்தி காலங்களில் இந்த மாதிரி பலன்கள் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. லக்கணத்துக்கு 12ல் கேது, இது மறுபிறவி இல்லைன்னு சொல்லுவாங்க, நீங்கள் எல்லா பக்கமும் கேள்விப்பட்டிருக்கலாம். நல்ல மோட்சம் கிடைக்கும். பிறவி துன்பம் சொல்லுவாங்க இல்லையா, முன்னோர்களுடைய கர்மாவை அறுக்கக்கூடிய தீர்க்கக்கூடிய வழியை இவங்க வகுப்பாங்க. மறுபிறவி கிடையாது அப்படின்னு சொல்லும் இல்லையா, அதனால் அந்நிய காலத்தில் ஒரு கோயிலோ குளமோ கல்வி நிலையமோ தன் பேரில் கட்டி வைக்கிறோடைய பாக்கியம் இவங்களுக்கு உண்டு. இவர் பேர் சொல்லணும் பின்னாடி. ஆனாலும் சில கெடு பலன்கள் இவங்களுக்கு உண்டு. தலை, கண், காது இந்த மாதிரி சில பகுதியில் நம்மளுக்கு நோய் வரக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. இல்லைன்னா நெருப்பு, திருடர்களால் பொருள் வந்து பணம் பறிபோகும். பெண் சம்மந்தப்பட்டமான நோய்கள் நம்மளுக்கு இவை ஏற்படலாம். இதெல்லாம் சுபருடைய பார்வை இல்லாமல் இருந்தால், சுபர் பார்வை இருந்தது அப்படின்னா இதெல்லாம் குறையும். இது வந்து பொதுவான பலன் மட்டும்தான். இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நிறைய ஜாதகர் ஞானியாயிடுறாங்க. தத்துவ ஆராய்ச்சியில் சிலர் பேர் மிகப்பெரிய வல்லுநராக இருக்காங்க. தனவந்தராக இருக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. ஆனால் அதே சமயத்தில் நல்ல செலவாளியும் கூட. தான் பிறந்த இடத்துலேருந்து வேறு இடத்த விட்டு வசிக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. எப்போவுமே ஊர் சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. சிலருக்கு போதை பழக்கங்கள் ஏற்படலாம். பிறரை அடிமைப்படுத்த விரும்புவாங்க. மற்றவங்க தன்னோட கண்ட்ரோலுக்கு வந்துடணும்னு சொல்லி ஆசைப்படக்கூடிய ஒரு ஜாதகராக இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு தூக்கமே வராது. தூக்கம் குறைவாக தான் நம்மளுக்கு வரும். இதெல்லாம் இந்த கேதுடைய தசாபுத்தி காலங்களில் ஒரு சிலருக்கு மட்டும் நடக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. எல்லாருக்கும் இதே பலன் நடக்காது. அந்த தசாபுத்தி காலங்களில் பாவகிரகத்தோடைய சேர்க்கை அதிகமாக இருந்தால் தீய பலன்கள் அதிகரிக்கும். குருவோட பார்வை இருந்ததுன்னா தீய பலன்கள் மட்டுப்படும். வாழ்க வளமுடன். அதுக்கடுத்த பதிவில் 11ஆம் பாகத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். அன்புடன் பாலா.